இது யாரோ எப்பயுமே மரணத்தை பற்றி சொல்லும்போது இன்னொருத்தர் வீட்டுக்கு நடக்குது, நம்ம வீட்டுக்கு வரும்போது பார்த்துக்கலாம் தான் எல்லோரும் நினச்சி உட்காந்துட்ருப்பாங்க. தான் வீட்டுக்கு அதை தட்டும்போது தான் ஐயோ அம்மான்னு அடிச்சுட்டு அழுவாங்க. ஏன்னா நம்மளை வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து இது இல்லாட்டி அது அப்படின்னு ஏதாவது ஒன்று கொடுத்து ஏமாற்றி ரொம்ப அழகாக அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க. போராடப்படுற முறையும் மாறணும். ஏன்னா ஆளுங்க மாறிட்டே இருக்காங்க, ஆனால் நம்மளோட நிலைமை மட்டும் மாறவே இல்லை. போராட்டத்தை வழி நடத்துகிற தலைவர்கள் யாராக இருந்தாலுமே சரி, அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இல்லை புதிய வழிமுறைகளை சிந்திக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல டாக்குமெண்ட் Film எடுத்த ராஜீவ்காந்திக்கு என்னுடைய மரியாதை கலந்த வணக்கம். சீனு சார் சொன்ன மாதிரி இந்த ஆவணப்படம் வந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளோட வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து பார்க்க வச்சுச்சு. இது யாரால் நடக்குது, எதனால் நடக்குதுன்னு ரொம்ப நாளாக பேசிகிட்டே இருக்கோம். நம்ம போராடுற முறை இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பழகி போச்சுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஏதோ டெய்லி காலைல டிஃபன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆவணப்படம் லிங்குசாமி சார் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் சின்னதாக மாற்றி இன்னும் பெருவாரியான மக்களை போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன். போராடுற முறையிலையும் புதிய மாற்றங்கள் வரணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நம்மளை வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து இது இல்லாட்டி அது அப்படின்னு ஏதாவது ஒன்று கொடுத்து ஏமாற்றி டைவர்ட் பண்ணி சிதறடித்து ரொம்ப அழகாக அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க. இதை போராடுறவங்களும் புரிஞ்சுக்கணும், போராடப்படுற முறையும் மாறணும். ஏன்னா ஆளுங்க மாறிட்டே இருக்காங்க, ஆனால் நம்மளோட நிலைமை மட்டும் மாறவே இல்லை. அதுக்கு போராட்டத்தை வழி நடத்துகிற தலைவர்கள் யாராக இருந்தாலுமே சரி, அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இல்லை புதிய வழிமுறைகளை சிந்திக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இது யாரோ எப்பயுமே மரணத்தை பற்றி சொல்லும்போது இன்னொருத்தர் வீட்டுக்கு நடக்குது, நம்ம வீட்டுக்கு வரும்போது பார்த்துக்கலாம் தான் எல்லோரும் நினச்சி உட்காந்துட்ருப்பாங்க. தான் வீட்டுக்கு அதை தட்டும்போது தான் ஐயோ அம்மான்னு அடிச்சுட்டு அழுவாங்க. அது வரைக்கும் பொறுத்து இருக்காமல் இது இன்னொரு கட்டத்துக்கும் போகணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் என் மாலை வணக்கம். உண்மையிலே ராஜீவ்காந்தி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். கவிதாவுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். மற்றும் இதுக்கு மியூசிக் போட்டிருந்த ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கும் கேமராமேன், எடிட்டர் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். நானும் இந்த டெல்டா பகுதியை சேர்ந்தவன் தான். இது எப்படின்னா, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷத்துக்கு ஒரு தடவை பஞ்சம் வரும்.
86ல் ஒரு பஞ்சம் வந்தது டெல்டா பகுதியில். தண்ணி இல்லாமல் போய்டும். கர்நாடகாவில் தண்ணி இல்லைன்னா இங்கேயும் வராது. அப்போது ஒரு மிகப்பெரிய பஞ்சம் வந்தது. அந்த பஞ்சத்தில் தான் எங்கள் அப்பா ஒரு மளிகை கடை வச்சுருந்தார். அது போண்டியாகி சென்னைக்கு படிக்கிறதுக்கு வந்தோம், கிளம்புனோம். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு 2002லேயும் 3லேயும் வந்தது. அப்போ தான் என்னுடைய நண்பர் நடராஜ் வந்து பச்சை மனிதன் ஒரு படம் எடுத்தார். லிங்குசாமி, பாலசக்திவேலு, வழக்கமாக எல்லாருமே போயிருந்தோம். அதுக்கு திரும்ப இப்போ அது பரபரப்பாக பேசப்படும். ஒரு 3 வருஷம் அந்த பஞ்சத்தில் எல்லாருமே அதை பற்றி பேசுவாங்க. அப்புறம் திரும்ப மழை வரும், அதை மறந்துடுவோம் நம்ம. இப்போ திரும்ப பஞ்சம் வந்திருக்கு 18 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம திரும்பவும் அதை பற்றி பேச ஆரம்பிக்கிறோம். இதுதான் வந்து அங்கே இருக்கிற பெரிய பிரச்சனையான ஒரு விஷயம். ஆனால் அந்த இடைப்பட்ட காலத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, சாகுறாங்க. இது ஏன்னு தெரியல. தமிழ்நாட்டில் ஒரு சாபக்கேடு மாதிரி ஒரு காவிரி டெல்டா பகுதி அப்படிங்கிற மக்களை பற்றி ஊடகங்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, யாருமே அதை பற்றி யாருமே கேர் பண்ணதில்லை. பாலாஜி சக்திவேலு சூசகமாக சில விஷயங்களை சொன்னார். எனக்கே புரியல அது. ஏன்னா ரொம்ப டீப்பாக நான் எதுக்கும் போகிறதில்ல. அந்த மாதிரி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு தெரியல. அப்பாவி மக்கள் தான். ஏன்னா இந்த டெல்டா பகுதியில் வாழ்கிறவங்களாம் விவசாயிகள் தான் வந்து அறியாமையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான். ரொம்ப படிப்பறிவும் இல்லாதவங்க தான் வந்து இன்றைக்கி விவசாயத்தில் இருக்காங்க. அவங்க குழந்தைங்கள்லாம் படித்தவங்களாம் என்ன மாதிரி கிளம்பி சென்னையோ எங்கேயோ திருப்பூரோ கேரளாவுக்கெல்லாம் வேலை தேடி போயிடுறாங்க. ஒரு காலத்தில் எங்கெங்கேயோ இருந்து நம்ம ஊருக்கு வேலைக்கு வந்தவங்கலாம் இன்றைக்கி வந்து எங்கள் ஊர்லேருந்தே கிளம்பி பிழைப்பு தேடி போயிடுறாங்க. ஸோ அந்த 86ல் வந்த பிரச்சனை எப்போ எனக்கு அந்த மக்களோட ப்ராப்ளம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சது. அரிசி தான் வந்து கடனாக கேட்பாங்க எங்கள் மளிகை கடையில். அதிகமாக வந்து நோட்புக்கில் எங்கள் அப்பா ஒரு 2 நோட்புக் ஃபுல்லாக அரிசியை தான் வந்து கடனாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதில் தான் அந்த கடப்பை வச்சு என்ன பட் ஆனால் அந்த மக்கள்கிட்ட இன்றைக்கி எங்கள் அப்பா பேரை சொன்னால் ரொம்ப ஒரு மரியாதை இருக்கும். அவர் பையனாங்க நீங்கள், இப்பயும் என்னை வந்து டேரக்டர்னு மதிக்க மாட்டாங்க. ஊருக்கு போனால் சுந்தரமூர்த்தி பையனா நீங்கள் அப்படின்னு சொல்லி தான் மதிப்பாங்க. ஏன்னா அந்த வறுமையில் அவர் உதவி செய்தார் அப்படிங்கிற ஒரு நன்றி விசுவாசம் இருக்கும் அந்த மக்கள்கிட்ட. இந்த ஆவணப்படம் பார்க்கும்போது எனக்கு அந்த 86ல் வந்த வறுமை தான் எனக்கு கண்ணுக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து போகும்போதெல்லாம் கூட வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு ட்ரையான டைமில் நான் ஊருக்கு போகிறதில்ல, இங்கே எங்கேயாவது மாட்டிக்க லாக் ஆயிடுவேன். இப்போ தான் ரீசெண்டாக போயிருந்தேன். திரும்பவும் அதே ஒரு பழைய விஷயங்களை வந்து அங்கே டெல்டா பகுதியில் என்னால் பார்க்க முடியுது. இது வந்து அவேர்னஸ் இல்லையா, இல்லை எதுக்கோ நம்ம வந்து மிக பிரம்மாண்டமான போராட்டம் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். உண்மையான போராட்டம் அப்படின்னா தமிழ்நாட்டில் மிக உச்சமான ஒரு போராட்டம் அப்படி தேவைப்படுது அப்படின்னா காவிரி டெல்டா பகுதி மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. ஸோ அதை மாத்திரம் விட்டுட்டு நம்ம வேறு என்ன நடத்துக்கோ போராடிட்டு இருக்கோம். அதை போய் தொட்டோம்னா ஒரு 20-25 வருஷமாகவே காவிரி பிரச்சனை தொட்டோம்னா திடீர்னு மறுநாள் வேறு ஒரு பிரச்சனையை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. எல்லா பையலும் இதை மறந்துடுவான். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னொரு ஆள் அதை தூக்கிட்டு வருவான். அதுக்கப்புறம் பார்த்தா அது வீரியம் பிடிக்கிற நேரத்தில் வேறு ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவாங்க, திரும்ப மறந்துடுவாங்க. அதுக்குள்ளே தண்ணி வந்துடும், திரும்ப அந்த பிரச்சனை எல்லாரும் மறந்துடுவாங்க. ஸோ இது வந்து இப்படியே போயிட்டுருக்கு. இது ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. ராஜீவ்காந்தி வந்து ரொம்ப எளிமையாகவும் அழகாகவும் அற்புதமாகவும் அவங்களே வந்து ஒரு சிங்கிள் டேக்கில் பேச சொன்னால் கூட அந்த இயல்பாக ஒருவர்த்தட்டையும் வந்து அந்த செத்து போயிட்டாங்கங்க அப்படிப்ப ஒரு கண்ணீர் வெடிக்குது அந்த கேரக்டர். ஸோ அதுதான் வந்து மனசு ரொம்ப நடுற மாதிரி. இது ஃபுட்டேஜ் ப்ராப்ளம்லாம் எனக்கு தெரியல, பாலசக்திவேல் சொன்ன மாதிரி ஒரு ஆழமான விஷயத்தை ரொம்ப அற்புதமாக ராஜீவ்காந்தி படைச்சிருக்கிறாரு. இந்த படைப்பு வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு எது வேணாலும் நம்ம செய்யலாம். ஏன்னா இதை நம்மளே பார்த்துட்டு நம்மளே பேசிகிட்டு இருக்கிறத விட உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே, எங்களை மாதிரி இயக்குநர்கள், என்னால் முடிந்த உதவிகளையும் நானும் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன். இது காலேஜ்லேயோ இல்லையோ காலேஜில் அனுப்பலாம், நிறைய கல்லூரிகளுக்கு இதை அனுப்பலாம், நிறைய விஷயங்களை இதை செய்யலாம். இதனால் ஒரு விடிவு வரும் அப்படின்னா வந்து நல்ல விஷயமா படுது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் படைப்பாளிகளுக்கும் எனது அருமை தம்பி ராஜீவ் அவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என் முதல்கண் வணக்கம். சாதாரணமாக ஒரு படம் எடுத்தாங்கன்னா விளம்பரம் இருக்கும், பெரிய ரியாக்ஷன் இருக்கும், படம் எப்படி போக போதோ, ஏன்னா அது லாபத்தை கருதி எடுக்கிறது. அது இது ஏழை மக்களுடைய விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்க எடுத்த படம். நிச்சயமாக இது வெற்றி அடையும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் விவசாயிகளுடைய மரணத்தை இன்று அரசாங்கம் எப்படி சொல்லுதுன்னா இயற்கை மரணம் தான் சொல்லுது. இது இயற்கை மரணம் அல்ல, இது கிட்டத்தட்ட ஒரு கொலைதான் என்பதை நிரூபித்து காட்டிருக்கிறார் ராஜு. இதை எடுத்து செல்ல வேண்டிய வேலைகள் வந்து பத்திரிகையாளர்களுடைய உங்களுடையது. இதை எடுத்து செல்லுங்கள், மக்களிடம் எடுத்துச் செல்லுங்கள், விவசாயிகளிடம் எடுத்துச் செல்லுங்கள். கூடிய விரைவில் ஒரு நல்லது நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே இந்த ஆவணப்படத்தை பார்க்கும்போது என் போன்ற மதுரை மாவட்டத்தைச் சார்ந்த மனத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா இதை வந்து ஒரு செய்தியாக தான் படிக்கிறோம், ஊடகத்தில் பார்க்குறோம். அதை வந்து ஒரு செய்தியாக தான் உள்வாங்க முடிந்தது. ஆனால் இது ஒரு ஆவணப்படமாக பார்க்கும்போது அதனுடைய பாதிப்பு வந்து ரொம்ப மனத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு கேள்வியும் இல்லை ஒரு பெரிய நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி அதற்காக முன்னெடுப்பு செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தை விதைத்த இந்த ஆவணப்பட இயக்குனருக்கும் அதை தயாரித்த தயாரிப்பாளருக்கும் என் பணிவான நன்றியினையும் அதே சமயம் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து அரசியல் படம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க. இது அரசியல் படம் தான். இது மக்கள் அரசியலை பேசின படம். மக்கள் அரசியலை பேசிய படம் கடைசியாக அந்த இயக்குனர் ஒன்று சொல்லுகிறார். அதை நீங்கள் எல்லாம் கவனித்திருப்பீர்கள்னு நினைக்கிறேன். அதுதான் அதனுடைய அரசியல் நான் சொல்ல வரேன். நான் போராடாமல் எதுவும் நடக்காது என்பதுதான் அதனுடைய அடிநாதம். அதுவும் விவசாயிகளுக்கு விவசாயிகள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பினரும் போராட வேண்டும் என்பதுதான் அதன் உள்ளிருக்கும் அரசியல். இதை வந்து இது தெரியாதவர்கள் கிடையாது அரசியல்வாதிகள். சுப்பிரமணிய சிவா ஆதங்கத்தில் சொன்னார், அவங்களுக்கெல்லாம் போட்டு காமிக்கணும்னு சொல்லி. அதை விட ரொம்ப டீட்டெயிலாக அவங்களுக்கு தெரியும். எல்லா துறையிலேருந்தும் போகுது, அது அவங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. அதை எப்படி நம்மளை டீல் பண்ணணும் அப்படின்னு அவங்க நம்மளை வந்து பல வழிகளில் ஒன்று எதிர்த்து, ஒன்று வந்து விமர்சனப்படுத்தி, ஒன்று ஏளனப்படுத்தி ஃபேஷன் அப்படின்னு சொல்லி, இல்லை வாழ்த்தி அவங்க இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கூட கொடுப்பாங்க. இந்த ஆவணப்படத்தை பயங்கரமாக வரவேற்பாங்க. இதை நாம் ஒத்து கவனிக்கணும் அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அந்த அவங்க ஆதரிக்கிறேன்னு சொன்னாலும் அந்த வார்த்தையை நம்ம முழுமையாக ஏற்றுக்கக்கூடாது. அவங்களுடைய அந்த உள்ளுக்குள் ஓடும் அந்த விஷயத்தை உணர்ந்து அதை மக்களுக்கு பரவலாக்கி மக்களை போராட்டத்திற்கு திருப்ப இந்த ஆவணப்படம் நிச்சயம். ஊடக நண்பர்கள் எல்லா பேரும் இருக்கீங்க. இது ஒரு மற்ற சாதாரணமாக ஒரு ஒரு புனைக்கதையோ ஒரு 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 பாதிப்பில் சம்பவம், உண்மை சம்பவம் ஒன்று ரெண்டு நடக்குது, அதை வந்து உணர்ச்சிகரமான கடத்தலோ இல்லாமல் ஒவ்வொரு விஷயமும் அவங்க பேசின அந்த தாய்மார்கள் விட்ட கண்ணீரும் அந்த பசங்களுடைய அந்த முகமும் உங்களுக்கு பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாமே பாதிப்படைஞ்சிருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் ஒரு சம்பிரதாயமாக இந்த விழாவும் ஒரு இந்த மாலை இந்த இதெல்லாம் நடக்குது. அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த தாக்கம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ரசாயன மாற்றத்தை உண்டு வேண்டும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதுபோல் இது அளவு குறைத்திருக்கலாம் என்பதை மாதிரியான விஷயங்களை நான் வந்து எப்படி பார்க்கிறேன் என்றால், இந்த ஆனந்த பட்டவர்த்தன் அப்படின்னு ஒரு ஆவணப்பட இயக்குனர் இருக்கிறார். அவர் 4-5 மணி நேரம் கூட வந்து அவர் எடுத்திருக்கிறார் படங்களை. அதில் நீளம் வந்து பெரிய விஷயம் கிடையாது, அது போய் சேரணும். அந்த உண்மை, அந்த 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 உண்மைத்தன்மையினுடைய தாக்கம் தான் பெரிதாக இருக்கும். அது இதில் இருக்குது. அதனால் எனக்கு டெக்னிக்கலாக அதை நான் விமர்சனம் பண்ண என்னால் முடியல. அதே போல் அவங்க கவிதா சொன்ன மாதிரி அவர் ஜிவி பிரகாஷ் அவர் மியூசிக் போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த பாதிப்பை உணர்ந்து போட்டிருக்கிற அந்த விஷயம், அதனால தான் வந்து அது வந்து அவ்வளோ பெரிய ஒரு இதாக வந்திருக்கு. ஒரு எளிதில் அது வந்திருக்கு. இல்லைன்னா மற்றன்னா சுச்சுவேஷனுக்குனா ரொம்ப கஷ்டப்படாமல் அப்படின்னா அந்த கஷ்டத்தை உள்வாங்கி அவ்வளோ வேலைப்பளுக்கடையும் போட்டிருக்காருன்னா அதனுடைய உண்மைத்தன்மை. அதே போல் ராஜமுருகனுடைய வரிகள்லாம் அந்த உண்மைத்தன்மையினுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்குது. இப்படி ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வலு சேர்த்திருக்கிறது. இதை தயவு செய்து அதை உங்களுடைய ஊடக நண்பரே அவர்கள் தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இருக்கிறது என்பது ஒரு கூடுதல் ஒரு அட்வான்டேஜ். அதனால் தயவு செஞ்சு இந்த ஆவணப்படத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு எங்களால் என்ன முடியுமோ அதை நான் செய்ய தயாராக இருக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு இதுக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் இந்த பட வெளியீட்டு விழா நிகழ்ச்சியினுடைய முன் அனுபவம் இல்லாத காரணத்தினால நான் 7 மணிக்கு விஜய் டிவியில் இதே விவசாயிகளுடைய பிரச்சனை பற்றியான ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள ஒப்புதல் கொடுத்து அதற்கான வாகனம் வந்துவிட்டதால் என்னால் அவசரமாக செல்ல வேண்டியிருக்கிற என்கிற செய்தியை சொல்லி அதற்கு நான் முதலிலே மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். நாங்களெல்லாம் அதை பழகிட்டோம். இதுதான் வாழ்க்கை. முதல் தற்கொலை துவக்கம் 2016 நவம்பர் 4, நுணாக்காடு ரகுநாதபுரம் கோவிந்தராஜ். நாங்கள் குமரியில் துவங்கி சென்னைக்கு வறட்சி தாண்டவம் ஆடுகிறது, இனி வாழ முடியாது என்கிற பிரச்சார பயணத்தை துவக்குவதற்காக மன்னார்குடியிலிருந்து குழுவினரோடு புறப்பட்டு குமரிக்கு சென்று கொண்டிருக்கிறோம். நவம்பர் 4ஆம் தேதி 9 மணிக்கு தஞ்சாவூரை கடந்து செல்லுகிற போது தொலைபேசி செய்தி வருகிறது.
கோவிந்தராஜ் மரணமடைந்து வயலிலே கிடக்கிறார், தற்கொலை செய்து கொண்டு இறந்திருக்கிறார் என்று. ஆஹா, துவங்கிவிட்டதே என்கிற அதிர்ச்சியோடு குமரியிலே அந்த செய்தியை தமிழக உலகத்துக்கு கொண்டு செல்கிற விதமாக அங்கிருந்து அதை துவக்கினோம். குமரி சென்றடைந்தேன் மாலை 6 மணி. அங்கே நமது VKN தங்குமிடத்தில் அமர்ந்து வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே செல்கிறேன். அடுத்த நக்கீரனுடைய நிருபர் அவசரமாக இந்த கோவிந்தராஜ் மரணம் குறித்து என்னிடத்திலே செய்தி சேகரிக்க வந்தார். பேசிக்கொண்டிருக்கிற போதே ஒரு தொலைபேசி செய்தி, ஆதிச்சபுரம் அழகேசன் இறந்து விட்டார். இப்படி அன்றைக்கு துவங்கிய நவம்பர் 4, 2016 துவங்கிய அந்த மரண ஓலம் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. அந்த ஓய்ந்த பாடில்லாத இந்த நெருக்கடியான சூழலில் ஒரு இளைஞர், தஞ்சை மாவட்டத்தை சார்ந்தவர் ராஜீவ் காந்தி, என்னிடத்திலே தொலைபேசியில் பலமுறை கேட்டார். என்னால் அவரிடத்தை அவர் வருகிற போது இருந்து இந்த செய்திகளை தொகுத்து செல்ல இயலவில்லை. எதிர்பாராத ஒரு நிலை, திடீரென்று நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். நான் பல ஊர்களுக்கு சென்று வந்தேன், அவர் பல இடங்கள் சென்று வந்தார். உண்மையிலேயே அவரை வாழ்த்துவதற்கு வார்த்தைகளே இல்லை. அங்கு நடந்த நிகழ்வுகள் இந்த குறும்படம் தான். அப்படியே உண்மை, 100க்கு 100 உண்மை, சிறு பிசிறு கூட மாற்றம் இல்லாமல் அதை தயாரித்திருக்கிறார். பல கொடுமைகள் இருக்கிறது. அந்த கண்ணனுடைய மகன், அதை நினைத்தால் இன்று இரவு நான் தூங்க மாட்டேன். அந்த கண்ணனுடைய குடும்பம், அப்படி பல குடும்பங்கள். அந்த ஆதிச்சபுரம் அழகேசன் இதே 2002 இதே ஒரு மிகப்பெரிய கொடுமையான அந்த வறட்சி துவங்கிய போது ஆதிச்சபுரத்தில் பிரகாஷ் என்கிற மாணவன் பட்டினியால் இறந்தான். பட்டினி சாவு என்கிற போராட்டத்தை அன்றைக்கு நான் தலைமை தாங்கி நடத்திய போதுதான் ராஜீவ்காந்தி எனக்கு அறிமுகம் என்று நினைக்கிறேன். அன்றைக்கு அதிலே தான் ஜூனியர் விகடனுடைய நிருபராக இருந்த ஒருவர் வேறொரு படத்தை தயார் செய்தார். இப்படி பலருடைய தொடர்புகளே அந்த மரண ஓலங்களில் தொடங்கியதுதான். ஆகவே இந்த படம் என்பது சென்னை இந்த மாநகரங்களில் இருக்கிற மக்களுக்கு இது முழுமையாக சென்றடைய வேண்டும். கிராமப்பகுதியில் நாங்கள் அன்றாடம் சந்தித்துக் கொண்டிருப்பது தான். ஆகவே இது மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை, ஒரு தீர்வை வழங்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற நான் இந்த தயாரிப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் நான் விவசாயிகள் சார்பாக பாராட்டுகிறேன். இது ஒரு பக்கம், இவர் இன்றைக்கு இந்த ஒரு சிறு வயதில் இப்படி ஒரு வெற்றிகரமான குறும்படத்தை தயார் செய்திருக்கிறார். ஒரு பக்கம் அதிகார வர்க்கம் ஆட்டம் கண்டிருக்கிறது. இந்த படத்தை பார்க்கிற போது நான் மறுபக்கம் அதுதான் சிந்தித்தேன். உங்களுக்கு எந்த நேரத்திலும் விவசாயிகள் துணை நிற்பார்கள் என்கிற உத்தரவாதத்தை சொல்லி வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
உண்மை உண்மை தவிர இந்த மேடையில் வேற எதையும் பேச மாட்டேன். பிக் பாஸ் பைத்தியக்கார மாதிரி இருக்கு தமிழ்நாடு. அரசாங்கம் ரோடு போடணும், யாரையோ போட விட்டு போட்டு நீ பணம் கட்டிட்டே இருந்தா அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்றீங்க? மாநில அரசுக்கு இப்ப உரிமையா இல்ல. மாநில அரசு எதுக்கு இருக்குதுன்னே தெரியல. டாஸ்மாக் சரக்கு மற்றும் சேவை வரி தானே இது. அவன் சரக்குக்கு ஒத்த பைசா கிடையாது. ஆயிரக்கணக்கான கோடிக்கு ஒத்த பைசா ஜிஎஸ்டி கிடையாது.